ஒரு வகுப்பறை, அந்த வகுப்பறையில் பாடம் நடத்திக்கிட்டு இருக்காங்க ஆசிரியர். அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஆசிரியருக்கு வந்து ஒரு மாணவர்கிட்ட ஒரு சில கேள்விகள் கேட்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு எண்ணம் ஏற்பட்டு, மாணவர்களே உங்களுக்கு பிடித்த மலர்கள் எல்லாம் என்னென்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது முதல் மாணவன் எழுந்து எனக்கு ரோஜா மலரை பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறான். எதுக்குப்பா உனக்கு ரோஜா மலரை பிடிக்குது அப்படின்னு சொன்னால், அதனுடைய அழகு எனக்கு ரொம்ப பிடிக்குது அப்படின்னு சொல்லி தன்னுடைய ஆசிரியர்கிட்ட சொல்கிறான். அடுத்த மாணவனை கேட்டு உனக்கு என்ன பூ பிடிக்கும்பா, என்ன மலர் பிடிக்கும் அப்படின்னு கேட்கும்போது அந்த மாணவன் சொல்கிறான், எனக்கு தாமரை மலரை ரொம்ப பிடிக்கும் மிஸ் அப்படிங்கிறான். ஏன்ப்பா உனக்கு தாமரை மலர் ரொம்ப பிடிக்குது அப்படின்னா, அதுதான் மிஸ் ரொம்ப அழகாக இருக்குது, அதோட நம்ம நாட்டோட தேசிய மலர் அது, அதனால எனக்கு தாமரை பூவை எனக்கு ரொம்ப பிடிக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து இன்னொரு மாணவனை எழுப்பி கேட்குறாங்க, உனக்கு என்ன பூப்பா பிடிக்கும் அப்படின்னு சொல்லும்போது அந்த மாணவன் சற்றே வித்தியாசமாக எனக்கு பருத்தி பூவை பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறான். இவங்களுக்கு எல்லாம் வகுப்பே ஆச்சரியப்படுது, அமைதியாயிருது. எல்லாம் அழகான மலர்களை சொல்கிறாங்க, இவன் பருத்தி பூவை சொல்கிறானே, எதுக்காகப்பா உனக்கு பருத்தி பூ பிடிக்குது அப்படின்னு சொல்லி ஆசிரியர் கேட்குறாங்க. அப்போ அந்த மாணவன் சொல்கிறான், பருத்தி பூ தான் மிஸ்ஸு தன்னுடைய வாழ்க்கையை அழிச்சிக்கிட்டு அந்த பூ தன்னையே அழித்து கொண்டு நூலாகி நமக்கு உடையாக இருக்கிறது. அந்த பூ அழிந்து போனாலும் நாம் என்றைக்கும் பல வருடங்களாக ஒரு சட்டையை அணிந்து கொள்கிறோம், ஒரு உடையை அணிந்து கொள்கிறோம், ஒரு துண்டை பயன்படுத்துகிறோம். நம் மானத்தை மறைப்பதற்காக அத்தனை உடைகளும் அந்த பருத்தி பூவால் தான் செய்யப்படுகிறது. அதனால தான் எனக்கு ரொம்ப பருத்தி பூவை பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லும்போது எல்லாருமே கைதட்டி அந்த மாணவனை பாராட்டினார்கள். ஆசிரியர் மிகவும் பெருமைப்பட்டு அந்த மாணவனை நினைத்து, அதாவது அழிந்து போகக்கூடிய இந்த கொஞ்ச நேரமே மனத்தை கொடுத்து அழகை கொடுக்கக்கூடிய மலர்களை விட தன் மானத்தை மறைக்கக்கூடிய, தன்னை அழித்து நமக்கெல்லாம் ஆடையாக இருக்கக்கூடிய இந்த பூவை நினைத்து பார்த்த அந்த குழந்தை உள்ளத்தை மகிழ்வோடு பாராட்டினார்கள். இதைத்தான் நாமும் நினைத்து பார்க்க வேண்டும். நமக்காக எத்தனையோ உயிரினங்கள், எத்தனையோ மலர்கள், எத்தனையோ தாவரங்கள் நமக்காக பயன்படுகின்றன. அதையெல்லாம் எந்த விதத்தில் நாம் பயன்படுத்துகிறோம், எந்த விதத்தில் நீண்ட அழியாத முறையில் நமக்கு பயனாகிறது என்பதை நாம் உணர்ந்து பார்க்கும்போது அதன் பெருமைகள் நம்மிடம் பளிச்சிடுகிறது.